தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழ் வழி கல்வி இயக்கத்தினுடைய அன்பு தோழர் செஞ்ஞாயிறு தோழர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு எனக்கு முன்பாக உரையாற்றி சென்றிருக்கக்கூடிய பல்வேறு தோழமை இயக்கத்தின் பொறுப்பாளர்களே, எனக்கு பின்னாலே உரையாற்ற இருக்கக்கூடிய பல்வேறு தோழமை இயக்கத்தின் பொறுப்பாளர்களே, என்னுடன் வருகை தந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு மக்கள் விடுதலை இயக்கத்தின் தோழர் மொழியமுதன் உள்ளிட்ட பல்வேறு தோழமை இயக்கங்களுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு மக்கள் விடுதலை இயக்கத்தின் சார்பில் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கூட்டத்தில் சில தலைப்புகளையும் கொடுத்து அதன் அடிப்படையில் உரையாற்றுமாறு ஒரு ஒழுங்குபடுத்துகின்ற ஒரு நிகழ்ச்சியை தோழர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் கல்வி முற்றுரிமையும் மாநில பட்டியலுக்கே என்கின்ற அந்த தலைப்பின் கீழ் ஒரு சுருக்கமாக மற்ற தோழர்களும் உரையாற்றுகின்ற வாய்ப்பை கருதி குறுகிய நேரத்தில் என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். அந்த வகையில் தமிழ்நாட்டினுடைய உரிமை அனைத்தும் தமிழ்நாட்டிற்கு அந்த முற்றதிகாரமும் முற்றுரிமையும் வேண்டும் என்கின்ற தலைப்பை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய அந்த பட்டியலில் கல்வி என்பது இந்திரா காந்தியுடைய காங்கிரசுடைய ஆட்சி காலத்தில் அந்த எமர்ஜென்சி என்று சொல்லக்கூடிய அந்த அவசர நிலை பிரகடனம் கொண்டு வருவதற்கு முன்பு வரை மாநில பட்டியலிலே கல்விக்கான உரிமை இருந்தது. அதற்கு முன்பிருந்து கூட தமிழ்நாட்டில் கல்விக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டு நீதி கட்சியினுடைய ஆட்சி காலத்தில் இருந்து இந்தியாவிலேயே ஒரு விதிவிலக்காக தமிழகம் கல்விக்கு முன்னுரிமை கொடுத்து அதை வளர்த்தெடுத்து பல்வேறு கட்டுமானங்களை கட்டமைப்புகளை ஏற்படுத்தி இந்தியாவிலே இன்றைக்கு ஒரு வளர்ச்சி பெற்ற ஒரு கல்வியிலே வளர்ச்சி பெற்ற ஒரு மாநிலமாக, முன்னேறிய மாநிலமாக இன்னைக்கு தமிழ்நாடும் கேரளாவும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாமெல்லாம் அறிந்த விஷயம்தான். அதற்கு அடிப்படையான காரணம் என்னவென்று சொன்னால், நீதி கட்சியினுடைய ஆட்சி காலங்களிலேயே கல்வி பள்ளிக்கூடங்கள் உருவாக்கப்பட்டு நீதி கட்சியினுடைய ஆட்சி காலத்துல சென்னையில மாநகராட்சியுடைய பள்ளிக்கூடங்களை மதிய உணவு கொடுத்து கல்விக்கு முன்னுரிமை கொடுத்து, அதற்கு பின்னால் கல்வி மறுக்கப்பட்ட சமூகமாக இருந்த பட்டியல் சமூகங்களுக்கு தனியாக விடுதிகளை உருவாக்கி அதனுடைய தொடர்ச்சியாக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் விடுதிகள் உருவாக்கப்பட்டு இப்படி கல்விக்கு தொடர்ச்சியாக முன்னுரிமை கொடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காமராஜருடைய ஆட்சி காலத்துல தான் மிகப்பெரிய ஒரு கல்வியில் ஒரு புரட்சி நடந்ததாக சொல்ல முடியும். அந்த அளவிற்கு தமிழகம் பூராவும் பள்ளிக்கூடங்களை ஏற்படுத்தி ஒரு கல்வி புரட்சியை காமராஜர் அவர்கள் செய்தார்கள். இப்ப பள்ளிக்கூடத்திற்கு வர வைப்பதற்கு எது தடையாக இருக்கு என்று அவர் உணர்ந்து கொண்டு மதிய உணவு திட்டத்தை, அதாவது சென்னை மாநகராட்சியில கொண்டு வந்து கொடுக்கப்பட்ட ஒரு சில பள்ளியில் கொடுக்கப்பட்ட அந்த உணவு திட்டத்தை தமிழகம் பூரா விரிவுபடுத்தி கல்வியையும் உணவையும் கொடுத்து இந்தியாவிலேயே உலகத்திலேயே அப்படி ஒரு முறையை அறிவித்து கல்விக்கு முன்னுரிமை கொடுத்த ஒரு மாநிலமாக தமிழகம் ஒரு சிறந்த மாநிலமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப அப்படி அந்த அளவில் தான் இன்றைக்கு இந்த அளவுக்கு நம்ம வளர்ச்சி பெற்றிருப்பதற்கு கல்வியுடைய கட்டமைப்பு இப்ப இந்தியாவில் காட்டிலும் பல அளவு இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருப்பதற்கு காரணம் அந்த தொடர்ச்சியான இதனுடைய இருக்கு. இதுக்கு பின்னால் தந்தை பெரியார் அவர்கள் காமராஜர் அவர்களோடு இருந்த நெருக்கத்தின் காரணமாக இந்த பள்ளிக்கூடங்களை மதிய உணவு திட்டங்களை கொண்டு வந்தார்கள். அதுக்கப்புறம் இன்றைக்கு கூட என்ன அந்த மதிய திட்டம் என்பது இன்றைக்கு காலை உணவு வரை இன்னைக்கு பரிணாம வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்பதெல்லாம் நாம் அறிவோம். ஆனா அப்படி இன்றைக்கு தொடர்ச்சியாக இந்த கல்வி திட்டம் என்பது அப்படி இருக்கிற சூழ்நிலை தான். அதே காங்கிரஸ் உடைய ஆட்சி காலத்துல அவசர நிலை இருந்த காலத்தின் சூழ்நிலையில மாநில பட்டியல் கூடிய இந்த கல்வி திட்டத்தை வந்து மத்திய பட்டியலுக்கு பொது பட்டியலுக்கு கொண்டு போய் நம்முடைய கல்வி உரிமையை இன்றைக்கு மறுத்திருக்கிறார்கள். நாம் இன்றைக்கு கல்வி உரிமை முற்றிலும் மறுக்கப்பட்ட ஒரு மாநிலமாக இன்றைக்கு தமிழ்நாடு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது இன்றைக்கு வந்து இந்த முக்கியத்துவமா இந்த நிகழ்ச்சிகளுக்கு நம்ம பங்கேற்கின்ற காரணங்கள் என்று சொன்னால், இந்த கல்வி என்பது இன்றைக்கு நம்ம படித்தவர்களுக்கு அல்லது இங்க வந்திருக்கக்கூடிய கல்வி தமிழ் மொழி இயக்கங்கள் பல்வேறு மொழி இயக்கங்களுக்கு தான் தமிழுடைய கல்வி நம்மளுக்கு இந்த உரிமை மறுக்கப்பட்டிருக்கிற விஷயம் நமக்கு தெரியுது. ஆனா பொதுமக்களுக்கு இந்த புரிதல் என்பது மிக குறைவாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இன்றைக்கு உண்மையிலேயே கல்வி உரிமை என்பது ஒரு மறுக்கப்பட்ட நிலையில நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். காரணம் என்னன்னா, இன்னைக்கு அது பொதுப்பட்டியலுக்கு போனுச்சோ அன்னைக்கே தமிழ்நாட்டுடைய கல்வி உரிமை முற்றிலும் அது குழிதோண்டி புதைக்கப்பட்ட ஒரு நிலைக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இன்னைக்கு அதை ஒட்டி இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கை என்பதை இன்னைக்கு கொண்டு வந்து அவர்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி செய்வதற்கு இது தடையாக இருக்கிறது. ஒருவேளை இது மாநில பட்டியலில் இது இருந்துருச்சு அப்படின்னாக்கா அவங்க அந்த திட்டத்தை கொண்டு நடைமுறைப்படுத்தவே முடியாது. ஏன்னா நான் பொருளை தடுத்துட முடியும். ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி என்பது திராவிட முன்னேற்ற ஆட்சி என்பது இந்த புதிய கல்விக் கொள்கைக்கு இன்றைக்கு தடையாக இருக்கிறார்கள். ஒருவேளை நாளைக்கு வேறு ஒரு ஆட்சி வருகிறது, இப்ப அவருக்கு வேண்டியப்பட்ட ஒரு ஆட்சி வருகிறது என்று சொன்னால் மீண்டும் அந்த ஏன்னா பட்டியல் மட்டும் இல்லை, அது பொது பட்டியல் இருக்கு, மத்திய பட்டியல் இருக்கு கல்வியுடைய உரிமை. இப்ப வேற ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் என்பது இங்கு இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அபாயம் இங்கே இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அவர் கொண்டு வருகின்ற கல்வி திட்டம், கல்வி கொள்கை என்பது முற்றிலும் அது வந்து மூட பழக்க வழக்கங்களையும் புராண இதிகாசங்களையும் விஞ்ஞானத்துக்கு எதிரான கருத்துக்களையும் சொல்லக்கூடிய ஒரு கல்வி திட்டத்தை கொண்டு வருகிறார்கள் மட்டுமல்ல, அது வந்து எல்லாரும் அதுக்கு உரிமை சார்ந்து மட்டும் நான் வந்து பார்க்கக்கூடிய அளவில் இந்தி மொழியை வந்து ஒரு மொழி சார்ந்து மட்டும் பார்க்கறாங்க. உண்மையிலே அது மொழி சார்ந்து அந்த மும்மொழி கொள்கையோ அல்லது அது புதிய கல்விக் கொள்கையோ அல்லது இந்தி திணிப்போ அப்படி அதுக்காக கொண்டு வரப்பட்டது மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை அவர்கள் நிறுவ வேண்டும் என்கின்ற அடிப்படையில். ஏன்னா இந்தியாவுக்கு என்பது பல்வேறு தேசிய இனங்களுடைய ஒரு கூட்டாட்சியாக இந்தியா என்பது இருந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு மொழி பேசக்கூடிய மக்களுக்கு இருக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்தியா புறவும் ஒரு ஒற்றை அதிகாரத்தை கொண்டு வரணும், இந்தியாவில ஒரு சட்டம் போட்ட இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலங்களும் ஏற்கும் அப்படிங்கிற ஒரு ஒற்றை அதிகாரத்தை நோக்கி மத்திய அரசாங்கம் சென்று கொண்டிருக்கிறது. தோழர்கள் சுட்டிக்காட்டியதை போல இந்திக்கோ அல்லது சமஸ்கிருதோ தனியான ஒரு இனமோ நாடோ ஒண்ணுமே இல்லை. அப்ப என்னன்னா இங்க வந்து இப்ப இந்தியாவில கட்டமைப்பு யாரு இன்னைக்கு அதை நடத்திக்கிட்டு இருக்கான்னு சொன்னாக்க இந்தியாவுடைய அந்த பார்ப்பனிய கூட்டம் மேலாதிக்கம் செய்து கொண்டுதான் இன்னைக்கு நம்மள எல்லாம் இன்னைக்கு ஒடுக்கிட்டு இருக்கான். இப்ப என்ன பல பேர் பல கருத்துக்களை சொல்றாங்க. இப்ப தமிழ்நாடுனா கேரளா நமக்கு எதிரி, ஆந்திரா நமக்கு தேசிய இனம் நமக்கு எதிர்ப்பான தேசிய இனம் என்றெல்லாம் சொல்றாங்க. அப்படிலாம் கிடையாது. இப்ப நம்மள வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கு கொடுக்கக்கூடிய அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னு சொன்னாங்க, மத்திய அரசாங்கத்திட்ட இருக்கு. அவன் ஒவ்வொரு மாநிலம் இருக்கக்கூடிய வலதுசாரிகளை பிடித்து வைத்துக் கொண்டு இன்னைக்கு ஒரு இந்தியா இருக்கிற ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்ப பல்வேறு திட்டங்களை கொண்டு வர்றான். அப்ப குறிப்பா என்ன தென்னிந்தியாவை பொறுத்தவரை அவருக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு கல்வி அதுல கை வைக்கணும்னு முடிவு பண்ணி தான் இந்த பட்டியல் அங்க இன்னைக்கு கொண்டு போய் ஒரு அபாயம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. நாம் வந்து அதை தடுத்து பல்வேறு திருமுனை கூட்டங்கள், மக்கள் பிரச்சார இயக்கங்கள், கல்லூரி மாணவர்கள்ட்ட போய் பிரச்சார துண்டறிக்கை பிரச்சாரங்கள் இப்படி எடுத்து மீண்டும் அந்த மாநில பட்டியல் கல்வியை கொண்டு வரவில்லை என்று சொன்னால் மிகப்பெரிய நெருக்கடியை தமிழ்நாடும் சந்திக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா நீங்க ஒன்றை நம்ம சொல்லிக் காட்ட வேண்டியிருக்கு. அதாவது உலகத்துல கல்வியில் வளர்ந்த நாடு பின்லாந்துன்னு சொல்லக்கூடிய நாடுகள், மேற்குலகம் என்று வளர்ந்திருக்கக்கூடிய நாடுகள். ஆனா அந்த நாடுகள் என்ன சொல்றாங்க, போய் தமிழகத்துல போய் பார்த்துட்டு அந்த மதிய உணவு திட்ட அந்த கொள்கையையும் தமிழ்நாட்டுடைய கல்விக் கொள்கையையும் வந்து பார்த்து விட்டு நம்ம நாட்டில் நடைமுறைப்படுத்துவதற்கு வரணும்னு சொல்லி குழுக்களை அனுப்புகிறார்கள். பின்லாந்திலிருந்து வர்றாங்க. பல்வேறு மேற்கோள் நாடுகள், வளர்ச்சி பெற்ற நாடுகள், முதலாளித்துவத்தினுடைய வளர்ச்சி பெற்ற நாடுகள் எல்லாம் தமிழகத்துடைய கல்விக் கொள்கையை வந்து பார்க்கணும், அதனுடைய அந்த உணவு கொடுக்கக்கூடிய திட்டத்தை வந்து நம்ம பார்க்கணும்னு சொல்லிட்டு வரக்கூடிய அளவுக்கு தமிழகத்தில் இந்த கல்வி கட்டமைப்பு என்பது இருக்கு. அப்ப அந்த கட்டமைப்பை சிதைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கம் என்பது இந்த மாதிரியான இந்த பல்வேறு திட்டங்களை இன்னைக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதுலதான் இன்றைக்கு பாத்தீங்கன்னா அந்த கல்வி உரிமையை வந்து முற்றிலும் அவர்கள் வந்து இன்றைக்கு பல்வேறு வகையில முயற்சி செய்து இப்ப அவருக்கு வந்து பிஜேபி எல்லாரும் இருக்கிறாங்க, ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லா கட்சிகளும் எங்களுக்கு வந்து மும்மொழி கொள்கை வேண்டாம், புதிய கல்விக் கொள்கை எங்களுக்கு வேண்டாம்னு மறுக்கக்கூடிய சூழ்நிலையில அவன் ஒரு பக்கம் பிஜேபி, RSS, Hindu முன்னணி போன்ற கும்பல்கள், வலதுசாரி கும்பல்கள் அவன் ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு எங்களுக்கு அந்த மும்மொழி கொள்கை எங்களுக்கு கொண்டு வரணும், அதை நாங்க ஆதரிக்கிறோம், அதே போன்று இந்த கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்தலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரச்சாரத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலை நமக்கு இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய மாநிலம் என்பது அது வந்து நம்ம வந்து தொடர்ச்சியாக நம்முடைய மாநிலம் என்பது கல்விக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய பல மாநிலங்கள். அது பல்வேறு வகையான உதவிகள் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியாவில் நீங்க பல மாநிலங்களுக்கு போய் பார்க்க முடியும். அதாவது அது டிரான்ஸ்போர்ட்டாக போக்குவரத்து வசதியாக இருக்கட்டும், அல்லது இலவசமாக கொடுக்கக்கூடிய இந்த பஸ் பாஸ் உள்ளிட்ட விஷயங்களாக இருக்கட்டும், மதிய உணவு திட்டங்களாக இருக்கட்டும், அல்லது பள்ளிக்கூடத்துடைய அமைப்பு ஒவ்வொரு 3 கிலோமீட்டருக்கு பள்ளி தொடக்கப்பள்ளி, 5 கிலோமீட்டருக்கு ஒரு நடுநிலை பள்ளி, 7 கிலோமீட்டருக்கு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகள், இப்படியான கட்டமைப்புகள், சைக்கிள், லேப்டாப், இப்படி பல விஷயங்களை சொல்லி படிக்கணும் படிக்கணும் படிக்கணுங்கிறது மாதிரியான ஒரு கருத்து வந்து கொள்ளக்கூடிய மாநிலம். எந்த தன்னுடைய தாய்மார்கள் தன்னுடைய தாலியை விட்டு படிக்கக்கூடிய ஒரு அதிசயமிக்க அதை பத்தி கருத்து சொல்றாங்க. ஏன்னா உலகத்துல அப்படிலாம் கிடையாது. எதை விற்றாவது படிக்கணும், நம்முடைய குழந்தைகள் படிச்சு ஆகணுங்கிற சொல்லக்கூடிய ஒரு மாநிலமாக இன்றைக்கு தமிழகம் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. என்ன வேலை செய்தாலும் நம்ம வந்து நம்ம குழந்தைகளை படிச்சு வைக்கணுங்கிற ஒரு வெறி பிடித்த மாநிலமாக தமிழகம் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த இதை சிதைத்து இன்றைக்கு சிதைப்பதற்கான ஒரு அபாயம் இங்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு அதை தடுக்கணும்னு சொன்னா ஒரே வழிதான். இன்றைக்கு மற்ற விஷயங்கள் பக்கம் இருந்தாலும் கூட மாநில பட்டியலில் கல்வி உரிமையை கொண்டு வரப்பட வேண்டும். அதற்காக ஒரு பெரிய இயக்கத்தை, பெரிய ஒரு கிளர்ச்சியை இங்கே செய்ய வேண்டியது. ஏன்னா அந்த விஷயத்தை கூட சொல்லி நிறைய நிறைவு செய்ய வேண்டும். அதற்கு நான் சொல்லக்கூடிய ஒரு பரிந்துரை என்னவென்று சொன்னால், வரிகுடா இயக்கத்தை நடத்தணும், மாநில பட்டியலுக்கு கல்வியை கொண்டு வா, அதுவரை மத்திய அரசாங்கத்துக்கு உன்னை வரி கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு மாபெரும் மக்கள் எழுச்சி மிகுந்த ஒரு போராட்டத்தை நம்ம கொண்டு வர வேண்டியிருக்கு. எப்படி ஜல்லிக்கட்டு போராட்டமோ அல்லது டெல்டா மாட்டை கொண்டு வரப்பட்ட அந்த மீட்டு ஹைட்ரோ கார்பன் ஜல்கஸ் போன்ற திட்டங்களை எதிர்த்த ஒரு போராட்டமாக இருக்கட்டும், அல்லது இப்ப டங்ஸ்டன் திட்டத்தை எதிர்த்த போராட்டமா இருக்கட்டும், அந்த மாதிரியான ஒரு பெரும் மக்கள் எழுச்சி போராட்டங்களை வரி கொடுக்க மாட்டோம் மத்திய அரசாங்கத்துக்கு. எனக்கு மாநில பட்டியலுக்கு இந்த கல்வி உரிமையை கொண்டுட்டு வா, அதுவரை உனக்கு வரி கொடுக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு அவன் வரி கொடுக்க மத்திய மாநில அரசாங்கம் தன்னுடைய நிதியிலிருந்து இப்ப கல்விக்கு அந்த 2150 ரூபாய் ஒதுக்கி இருக்கிறது. ஆனாலும் இது வந்து நீடிக்குமா என்று சொன்னால் இங்கு அபாயம் இருந்ததுன்னா ஆட்சி மாற்றங்கள் வரலாம், அல்லது ஏதோ ஒரு சூழலை மாற்றம் போகலாம். ஆனா கல்வி திட்டத்துல கல்வி மாநில பட்டியலுக்கு கொண்டு வரப்பட்டாக்க அவனால எதுவும் செய்ய முடியாது. அவனுடைய கல்வி திட்டங்களை இங்கே திணிக்க முடியாது. அவனுடைய இந்த நாம் தடுக்கிறதுக்கான வாய்ப்பு என்பது ஏற்படும். ஆகவே நாம் வந்து அதற்கான பிரச்சாரங்களை ஒரு மக்கள் பிரச்சாரமாக, அதாவது தன்னால ஒரு இயக்க முன்னணியில் இருக்கக்கூடிய திட்டமாக தான் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. இந்த கல்வியினுடைய உரிமை நம்ம பறிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அபாயம் நமக்கு மட்டும் எனக்கு தெரியுது. ஆனா வெகுமக்களுடைய இயக்கமாக மாணவர்கள் கல்லூரிகள் பல்கலைக்கழகம் சென்று ஒரு பிரச்சார இயக்கத்தை நடத்தி நாம் வரி கொடுக்க மாட்டோங்கிற மிகப்பெரிய ஒரு மத்திய அரசாங்கம் பின்வாங்குகின்ற அளவிலான ஒரு மாபெரும் போராட்டத்தை நாம் முன்னெடுத்தால் மட்டும்தான் இந்த நம்முடைய கல்வி உரிமையை பாதுகாக்க முடியும். இல்லை என்று சொன்னால் அது வந்து மேட்டுக்குடியாக இருந்தாலும் சரி, அல்லது அரசாங்க பணியில் இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அல்லது சாதாரண வேலை செய்யக்கூடிய உழவருடைய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அனைத்து குழந்தைகளும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு மோசமான அபாயத்திலும் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே ஒரு மாபெரும் பிரச்சாரத்தை முன்னெடுத்து வரிகுடா இயக்கத்தை நடத்தி தமிழ்நாட்டுடைய அந்த கல்வி உரிமையை மாநில பட்டியலுக்கு கொண்டு வருகின்ற அந்த மாபெரும் பிரச்சார பயணத்தை தொடங்குவோம். அதற்கு தமிழ்நாடு மக்கள் உள்ளிட்ட நம்முடைய தோழமை இயக்கங்களும் தமிழக மக்கள் முன்னணி போன்ற இயக்கங்களும் ஐயா ஆசி சின்னப்ப தமிழருக்கு துணை நிற்போம் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தோழர்.